நண்பர்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்ன குழம்பு வைக்க போகிறோம்னா மத்தி மீன் குழம்பு தான் நண்பர்களே. மத்தி மீன் குழம்பு தான். அருமையான வெங்காயம், தக்காளி, வெள்ளைப்பூடு, பச்சை மிளகா, அருமையான புளி ஊற வச்சாச்சு, கருவேப்பிலை, மஞ்சள் பொடி, மசால் பொடி. இது வந்து என்னது, என்னப்பா அது?
எது?
இது வந்து வெந்தயம்.
வெந்தயம். ஆமாம், மீன் குழம்பு போகிற வெந்தயம் நண்பர்களே. தரமாக எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ அருமையான சமையல் வீடியோ பார்க்க போகிறீங்க இன்னைக்கு.
நண்பர்களே, எங்க அப்பா ஒரு புலி, எங்க அம்மா ஒரு சிங்கம்.
பாரு, என்ன சொன்னீங்க?
எங்க அப்பா ஒரு புலி, எங்க அம்மா ஒரு சிங்கம்.
ஆ, அச்சடா, பற்ற வைங்க மேடம், பற்ற வைங்க மேடம்.
நீ ஒரு பூனைக்குட்டி.
ரைட், ஓகே நண்பர்களே. இப்போ நம்ம பார்க்க போகிறதான் மத்தி மீன் குழம்பு தண்ணியாக வைக்க போது இன்னைக்கு சூப்பராக சமைக்கிறோம், சாப்பிட்றோம் நண்பர்களே.
மீன்
இன்னைக்கு வாங்க எல்லாரும் ஓடி அடித்து நல்லா தூள் கிளப்பி சாப்பிடலாம் நண்பர்களே.
சூப்பராக சமைக்கிறோம். எங்க அம்மா வந்து தீப்பெட்டியில இருக்காங்க.
நண்பர்களே, ஃபஸ்ட்டு
ஏம்மா ஓங்கி பேசுத, நீ பேச கேட்க மாட்டுது.
ஓங்கி ஓங்கி
வந்து சட்டி நல்லா காயணும்.
சட்டி நல்லா காஞ்சிருச்சு. ரைட்டு,
காஞ்சிச்சான்னு பார்க்குறதுக்கு உன் கையை வச்சு காமி.
ஓங்கி.
அப்போ காஞ்சிருச்சு நண்பர்களே.
ஓகே
அடுத்து வந்து எண்ணெயை ஊற்றணும்.
ஓகே, சூப்பர் நண்பர்களே. நம்ம சமையலை கற்றுக்குருவோம். ஏன்னா இவளை நம்பி வாழ முடியாது நம்ம.
எண்ணெய் காஞ்சிருச்சு.
இவன் எப்போ சண்டை போட்டு ஆத்தா வீடு போவான்னு தெரில. ஆனால் நம்மளை பக்கத்துல இருந்து பார்த்துக்குருவோம் நம்ம.
என்னதான் சமைச்சாலும் என்னைய மாதிரி சமைக்க முடியாது.
ஏம்மா பாரும்மா, போதுமாம்மா?
போடுப்பா,
இது வெந்தயம் நண்பர்களே.
இங்க காட்டுங்க.
போதும்ப்பா,
ஏம்மா அந்த வெள்ளை போடு, இந்த கடலை போடவா, மிளகு போடவா, இந்த சீரகம் போடவா, என்னதான் போட?
போதும் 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 போதும். அதெல்லாம் ஒன்றும் வேணாம், ஒன்றும் வேணாம், ஒன்றும் வேணாம், ஒன்றும் வேணாம். வெந்தயம் மட்டும்தான் போடணும், ஒன்றுமே போடணும்.
வெந்தயம் மட்டும் போட. அடுத்து என்ன போடணும்?
டக்குன்னு எடுப்பா.
என்னது?
பச்சை மிளகா போடுப்பா.
பச்சை மிளகா. ஏய்
ஒரு
தள்ளி போடு டக்கு டக்குன்னு.
முதல்ல தள்ளி இல்லை. அம்பு கரண்டி எடுங்க மேடம்.
அப்படியே இதை போட்டுரு. வெள்ளைப்பூடு போட்டுரு. வெள்ளைப்பூடு வெள்ளைப்பூடு
வந்து அங்க காட்டலாமா இல்ல என் மேல தெரிக்குமா?
ஏய் வந்துடாதீங்க
வெள்ளைப்பூடு போடுப்பா.
அம்மா. ஏம்மா தெரிக்குதுமா?
இன்னி வந்து காமிப்பா.
ஆ, இனி வாங்க மேடம்.
தெரிச்சிச்சு.
வெள்ளைப்பூடு வந்து நல்லா வதங்கணும்.
ஓகே, வதங்கிருச்சு.
கருவேப்பிலை போடுப்பா.
கருவேப்பிள்ளை நேம்பெளி.
தண்ணி இல்லாமல் போடுப்பா.
இவ்வளவுதான் சிம்பிள் சமையல் நண்பர்களே. நம்ம வீட்டில் எப்படி சமையலும் அதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. நல்லா இருக்கா சாப்பிடுங்க, நல்லா இல்லையா விளக்க பார்த்த கூட்டி இவ்வளோ போட்டு அடிக்க எரிய விட்டுருங்க.
சமைக்கிறது இப்ப யாரு?
இவ்வளோ நான் ஹெல்ப் பண்ணுறதாப்பா.
எங்க அப்பா எங்க புலி சமைக்கிறாங்க.
ஏய் புலி இல்லை, நான் சாதாரண மனிதன். நம்ம வெங்காயம் போடாப்பா.
மனிதே.
புலி சாதாரண மல்லி.
இருப்பா, வெள்ளைப்பூடு வதங்கட்டும்.
இல்லையே
போடுப்பா வெங்காயத்தை.
ஆஹா நண்பர்களே பார்த்துங்க, சும்மா சிம்பிள் தான்.
ஓகே,
சின்ன வெங்காயம்.
வெங்காயம்
தயவுசெய்து வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க நண்பர்களே. அப்பதான்
இப்போதான் அடுத்தடுத்து வீடியோ போடுவோம் நண்பர்களே.
ஆமா, போட மாட்டேன் நண்பர்களே,
அதெல்லாம் சொல்லக்கூடாதுப்பா, போடணும்ப்பா.
அப்படிலாம் சொல்லக்கூடாதா? ஓகே, கொஞ்ச நேரம் வெங்காயம் வதங்கட்டேன்.
பார்க்கலைனாலும் பார்க்கணும்னா
பார்த்தீங்கன்னா நல்லா குதிச்சிருச்சு நண்பர்களே. நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு நண்பர்களே. இங்கே பாருங்க, சூப்பராக பச்சை மிளகாலாம் பாருங்க எப்படி நல்லா வெள்ளை வெள்ளையேன்னு வந்துருச்சு பாருங்க.
நல்லா வதங்கிருச்சு.
நல்லா வதங்கிருச்சு. அப்படித்தான் சொல்ல தெரியாம தானே சொல்கிறேன்.
அடுத்து தக்காளி,
தக்காளி நண்பர்களே,
ஒரு 3 தக்காளி நண்பர்களே.
இந்த அப்படி முதல்ல போடு.
ஒன்றும் இல்லை சார், தண்ணி தான்.
தண்ணி தாப்பா கொட்டுச்சு உடனே அலறு கடந்து சுடு தண்ணி ஊட்டினது மாதிரி பச்சை தண்ணி தக்காளி தண்ணி குடிச்சு உடனே.
உப்பு போடணும் நண்பர்களே.
ட்ரெஸ் நனையாதப்பா,
ஆமா, தேவையான
தக்காளி வந்து வதங்கணும், அதனால உப்பு போட்டாதான் வதங்கும்.
ட்ரெஸ் நனையாதப்பா.
அளவு உப்பு. நண்பர்களே, சிம்பிளான குழம்பு தான் வைப்போம். தயவு செய்து பாருங்க, இதே மாதிரி நல்லா வச்சு சாப்பிடுங்க. நாங்கள் என்னென்ன பண்ணுறோமோ அதை மட்டும் அப்படியே போட்டு சாப்பிடுங்க. நல்லா இருந்தால் சாப்பிடுங்க, நல்லா இல்லையா விளக்க மாத்த கூட என்ன விட்டுருங்க, என் பிள்ளைய விட்டுருங்க, இவளை மட்டும் அடிங்க, எங்களுக்கு தெரியாது, எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை.
எனக்கு வேலை எப்ப வந்தாங்க?
காதை அப்படியே புடுங்கிருவீங்க.
நீ அடிக்கிற குக்கிங்க பெரிய குக்கு இது கோமாளிங்கிற, பெரிய குக்கு இது கோமாளிங்கிற சுட்டு விட்டு விடுது.
அதே ஏய்
எப்பா சுட்டு
புரியா நீ
நண்பர்களே, இந்த வீடியோவில் எனக்கு ரசிகர் அதிகமா, மதுக்கு ரசிகர் அதிகமா, இவளுக்கு ரசிகர் அதிகமா?
எனக்கு தான் வேணும்
கமெண்ட் பண்ணு. உனக்கு தான் வேணுமா? என்ன வேணும்?
ரசிகர்.
ரசிகர்களா? ஓகே நண்பர்களே, அப்படியே பொன்னிறமா ஆகட்டும். நண்பர்களே, ஃபுல்லா வதங்கி இருக்கும், பாத்துருவோம் வாங்க. அடா ஒத்தாது
கையில தள்ளி விட்டுறாங்க, கையில தள்ளி விட்டுறாங்க.
அப்பா சுட்டுச்சு நண்பர்களே.
சுடட்டு நல்லா. சமையல் கத்துக்கிறதுல சாதாரணமா
நண்பர்களே ஆவி அடிச்சிச்சு நண்பர்களே, பயங்கர சுட்டுச்சு.
பல சூடு வாங்கணும், பல கொஞ்சம் கொதிக்கிற எண்ணெய் எல்லாம் படணும்.
ஏம்மா இப்போ என்ன ஒன்று மஞ்சள் பொடி
மஞ்சப்பொடியை முதல்ல போடலையா?
இல்லை இல்லை மறந்துட்டேன்.
என்ன என்னதாயா சமைக்கிற? கேட்டா மாஸ்டர்னு சொல்ற.
பாத்தியா பாத்தியா போடவே இல்லடி.
போதுமையா பொடி, போதும் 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 போதும்.
போதுமாடா டேய் சரவணா, போதுமாடா சரவணா. பொல்லாதவன் படத்துல விவேக் பேசல, டேய் சரவணா, நம்மள நம்ம வீட்டுல எவனை கண்டுக்கிட்டே மாட்டாங்கடா சரவணா, நம்ம வாழ்றதே வேஸ்டடா, செத்துடா வேணாண்டா, செத்த உயிர் போயிரும்டா. 1 2
ஆ ஆ.
உள்ள கொஞ்சம் தள்ளி தானே போடுப்பா,
3. ஏய் நீ ஓவரா பேர் கண்ணில் போட்டு விடுடி மொளாப்படிய.
அப்பா
கீழே கொட்டிடாமா.
ஆமா
அப்பா இவ்வளவு உரப்பு போடக்கூடாதுப்பா, நான் சாப்பிட மாட்டேன்ப்பா.
4 போதுமா? போதுமாடி?
போடுப்பா.
ஏ 5 ஓட்டு என்ன போட்டு போட்டுக்கிட்டே இருக்கேன் பாருங்க முடியல.
அது 3 ஸ்பூன் நண்பர்களே.
6 போதுமாடி?
போதும்.
இந்த 7.
ஏய் கண்ணில் பற்றாமையா
அப்பா, அம்மா, அம்மா, அப்பா, மீன்
கலரே வெறித்தனமா இருக்கு.
ஏய், என்ன சட்னி மாதிரி ஆகி போச்சு, தக்காளி சட்னி மாதிரி ஆகி போச்சு.
எங்க?
இப்படிதான் வதங்கணும். இப்படி வதங்கினாதான் குழம்பு வந்து நல்லா கலர்ஃபுல்லா இருக்கும்.
எங்க?
புளி எடு.
புளி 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 புளி, இந்த இந்த கரை நீயே கரைச்சி ஊற்று, நான் ஊற்றுனா அது கரை.
புள்ளி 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 புள்ளி
பொறுப்பா
ஆஹா, ஐயோ நண்பர்களே, வாட கமகமன்னு ஒரு நண்பர்களே.
புள்ளி வாட தவ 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 தவ.
அவரு கிண்டுறதுக்காகவே இப்ப என்னைய கரன்னு சொல்றாரு நண்பர்களே, பாருங்க.
எனக்கு கிண்டுறதுன்னா ரொம்ப பிடிக்கும் நண்பர்களே.
ஏன் பூக்கின்ற அவ்வளவு பிடிக்கும் நான்.
நீ வாய் மூடு நண்பர்களே. தக்காளி தண்ணி விட்டதுக்கு ஆடு கத்திரிக்க போயிடாடு. பொய் ஆளுங்க மது பொய் சொல்ல நண்பர்களே. ஏமா இந்த தண்ணியை வச்சாலே உடம்பு சூப்பராக இருக்கும்
பொறுப்பா பொறுப்பா, தண்ணி இன்னும் ஊத்தலை இல்லப்பா, ஊத்துப்பா நீ தண்ணி உன் நோக்கத்துக்கு.
நண்பர்களே. நண்பர்களே வேணாம்ப்பா. ஐயோ கருப்பெல்லாம் உண்டு வச்சுப்பா. ஏப்பா அப்படி உண்டு வச்சுப்பா. கொசு உண்டு வச்சு நண்பர்களே.
ஏய்
உண்மைக்குமே கொசு உண்டு வச்சுரி. கொசு உளுந்து வச்சு லூசுகளா. ஆனா வச்சு வச்சு பாருங்க.
எவ்வளவு ஊத்துறீங்க?
போதுமா
போதும்.
நண்பர்களே? இது கொதிச்ச உடனே ஒரு வாடை வரும் பாருங்க. சும்மா கம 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 கமட்டு அப்படியே இந்த கொதிக்கிற அந்த குழம்புல தூக்கி அந்த மீனை போட்டோம்னு அப்படியே இறக்கணும்டா.
சும்மா கம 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 சும்மா கப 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 கப.
வெயிட் பண்ணுங்க, மூடி விடுங்கம்மா, கொதிக்கட்டும். நண்பர்களே சும்மா கம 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 கமட்டு வாடை வரும் நண்பர்களே. அடடா சத்தியமா நண்பர்களே, செம்ம வாசனை நண்பர்களே.
வரும்ல, வராது.
ஆஹா மணக்குதே மணக்குதே, அடடா கொதிக்குதே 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 கொதிக்குதே.
மணக்குது, கொதிக்குது.
இப்போ நண்பர்களே இது என்ன ஆகணும்னா, மீன் எடுத்து ஒவ்வொன்றா எடுத்து இந்த மத்தி மீன், இந்த மத்தி மீன் இருக்க ஒரு டேஸ்ட் மாதிரி வேறு எந்த மீன் இருக்கா நண்பர்களே. சுத்தமான மத்தி மீன் அப்படியே அல்வா துண்டு மாதிரி அப்படியே ஒவ்வொன்றா எடுத்து போடுவோம் நண்பர்களே. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும் நண்பர்களே. ஒரு கொதி தான் பாருங்க, நல்லா முத்து மாதிரி இருக்கு பாருங்க. என் பொண்டாட்டி ஒரு முத்து. அடாடாடா பாருங்க நண்பர்களே, லட்டு லட்டு மாதிரி பாருங்க.
பா பா
நான் மீன் பாருங்க, லட்டு லட்டு
இப்பதான் முத்து மாதிரி இருக்குன்றாரு, இப்ப லட்டு மாதிரி இருக்குன்றாரு. லட்டு யாரியா?
லட்டு தெரியல, அது யாருன்னு தெரியல. பாருங்க செலேப்பி செலேப்பி மாதிரி நண்பர்களே, செலேப்பி
ஸ்வீட்.
நண்பர்களே, பூந்தி நண்பர்களே, பூந்தி அல்வா பூந்தி. அடா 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 நண்பர்களே சூப்பரா வச்சா நண்பர்களே.
அடா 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 அடா.
அப்படியே லேசா ஒரு 2 செகண்ட் கொதிச்சா போதும், அப்படியே எடுத்து அல்வா மாதிரி சாப்பிடலாம். ஆனால் முள்ளு அதிகமாக இருக்கு, டேஸ்ட்டு சும்மா அள்ளு விட்டுருன்னு பாத்துங்க, செம்ம டேஸ்டாக இருக்கு நண்பர்களே.
முள்ளு.
ஏய் லைட்டாக ஒரு கிண்டு கிண்டுறீ எனக்காண்டி.
ஆஹா, கிண்டக்கூடாது, மீன் உடஞ்சிரும்.
ஏய் ஒரு கிண்டுறி. ஓகே நண்பர்களே, ஒரு செகண்ட் வெயிட் பண்ணுவோம். நண்பர்களே ரெடி ஆயிடுச்சு மத்தி மீன் குழம்பு. டேஸ்ட்டை பார்த்துருவோம்.
அதுக்கு தானே நீ நிக்கிற தெரியும்ல எனக்கு.
ஆ ஐயோ கொதிக்குதே கொதிக்குதே நண்பர்களே, கொஞ்சோண்டு குழம்பு ஊத்துத்தா, கொஞ்சம் ஊத்துத்தா ஊத்துத்தா ஊத்துத்தா.
குழம்பையும் விட மாட்டியா?
ஐயோ
உள்ள போதியா வாயில?
இங்கே வைங்கம்மா. அடடடடடடடடா. ம் போதும் போதும் போதுமா. ம் ஆ நண்பர்களே, சும்மா சூப்பு மாதிரி இருக்கு.
சூப்பரா இருக்கு.
அடடடடா மத்தி மீன். ஆஹா ஓ
சுடுதுப்பா, சுடுது.
ஆஹா
முள்ளு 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 முள்ளு.
நிறைய ஊத்துப்பா. ஆஹா நண்பர்களே, டேஸ்ட்னா டேஸ்ட்டு தானா டேஸ்ட்டு. ம் ஆஹா மத்தி மீன். ஆஹா ஆஹா
அம்மா மீன் குழம்பு மாதிரியே ஒரு டேஸ்ட்டு.
செம்ம செம்ம நண்பர்களே.
ம்.
டேஸ்டே பண்ணல, அதுக்குள்ளே சொல்லிட்டீங்க.
அப்பா செம்ம டேஸ்டாக இருக்கு நம்மளே. இந்த மாதிரி வச்சு உங்கள் வீட்டையும் சாப்பிட்டு எங்களுக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்க. முத்துலட்சுமி சமையல் வீடியோ பார்த்தோம், நாங்கள் சமைச்சோம் அப்படின்னு சொல்லுங்க தயவு செய்து.
நாங்கள் வந்து அந்த பொருளை அரைக்கணும், இந்த பொருளை அரைக்கணும், இதை வறுக்கணும், இதெல்லாம் நாங்கள் சொல்லவே மாட்டோம்.
சிம்பிள் சமையல், சிம்பிள் சமையல் நண்பர்களே.
நாங்கள்
ஆஹா செம்மையா இருக்கு.
முள்ளு போயிடும் நம்ம வாய்க்குல. ஓ, அது பூரா முள்ளியா?
ஆஹா இனிமே நண்பர்களே.
ஐயோ, அது பூரா முள்ளியா? ஐயே,
முள்ளாவது கல்லாவது.
அப்ப கல்லு சாப்பிட்டியா?
எதா இருந்தாலும் மெல்றதுக்கு பல்லு.
சாம்பார் ஊற்று, சல்லம் ஊற்றுப்பா.
சாம்பார், வெரி குட் சாம்பார்.
இந்த மீன் அப்படியே மேலாப்பில் ஊற்று கொதிக்கும்.
இதுக்கு பேர் சால்னாவா?
சாம்பார் சால்னா
செம்ம டேஸ்டாக இருக்கும்.
இங்க
ஆனாலும் வாய் வர
செம்ம. போதும் போதும்.
பா
மாட்டேங்குது.
ம்
நல்லா கொதிக்குதே.
எங்க அப்பா செமையா சுடுசு தருப்பாரு.
நண்பர்களே, இதே போல் உங்களுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இதே போல் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் பிடிச்சிருந்தா. அதே மறுபடியும் சொல்கிறேன், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிக்கலன்னா இவ்வளோ வந்து வழக்கமாக வந்து அடிக்க எனக்கு தெரியாது, இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை. ஓகே நம்மளே மற்ற வீடியோ சந்தை வரை கொண்டு வருவது மதுரை வீசுமணி, அன்பு மனைவி முத்துலட்சுமி,
ஸ்ரீலட்சுமி Showroom
Bye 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 bye.
cameraman Sharmila, நம்மளுடைய எம்டி மதுமிதா.
வச்சுக்கலாம் மதுரை 14.
எல்லாரும்
எங்க அப்பா ஒரு பள்ளி எம்டி.
Helmet போட்டு வண்டி ஓட்டுங்க.
இந்நிகழ்ச்சி தோத்து உலகோர்
ஸ்ரீலட்சுமி ஷோரூம் வச்சுக்கலாம் மதுரை 14.
எல்லாரும்.
எல்லாரும் ஹெல்மெட் போட்டு டர்ன் நின்னுங்க. உம்மா சூ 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 சூ.